எதுக்குங்க நீங்கள் வந்திருக்கீங்க?
இங்கே எதுக்கு வந்திருக்கிறோம்னா இன்னைக்குங்க மோர் சிலுப்புற மிஷின் பார்க்கறக்கு வந்திருக்கிறோங்க.
மோர் சிலுப்பறக்குள்ள மிஷின் இருக்குதுங்களா?
மோர் சிலுப்புறக்கெல்லாம் இன்னைக்கு பாருங்க எப்பேற்பட்ட அருமையான மிஷின் வந்துருச்சுன்னு.
மோர் மட்டும்தான் சிலுப்ப முடியுங்களா?
மோர் மட்டும் இல்லைங்க, தயிர் நம்ம ஆடையோட தயிர் ஊற்றி அதுவும் சிலுப்பிக்கலாமுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பால்ல இருந்து ஆடை எடுத்து வச்சு அதை நம்ம போட்டு சிலுப்புறனாலும் சிலுப்பிக்கலாமுங்க.
எத்தனை நேரம் சிலுப்புறதுங்க?
நான் ரொம்ப நேரமெல்லாம் நீங்கள் சிலுப்ப வேண்டியதில்லை. இப்படி ஊற்றி வச்சு போட்டு இப்படி திரும்பி இப்படி திரும்புறக்குள்ள உங்களுக்கு மோர் தனியாக வெண்ணெய் தனியாக வந்துடும். இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நம்ம ஆத்தா ஓட்டமெல்லாம் சிலுப்புனாங்க இல்லைங்க, மத்து மத்து போட்டு சிலுப்புனாங்கல்ல, அதே மெத்தடில் இப்போ மிஷினில் சிலுப்புதுங்க.
சரிங்க.
இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கொஞ்ச நேரம் சுற்று, இந்த பக்கம் திருப்பி மறுபடியும் ஆப்போசிட் டைரக்ஷனில் கொஞ்ச நேரம் சுற்றுங்க.
ஏன் கரண்ட்டில் வேலை செய்யுங்களா, பேட்டரி இல்லைங்களா?
கரண்ட் தானுங்க. கரண்ட் நீங்கள் நினைக்கிற அப்படி வந்து அப்புறம் நம்மவெல்லாம் இழுக்காதுங்க. நம்ம இப்படி ஒரு டியூப் லைட் எரியறதை விட கம்மியாக தான் பிடிக்கும் கரண்ட். அதனால கரண்டெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
ஏங்க இந்த ஒரு கலர் தான் இருக்குதுங்களா?
கலர் இன்னும் 4 கலர் இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுக்கு இப்போ ஒரு கலர் எடுத்து பார்க்குறோங்க.
சரி, இது எத்தனை ரூபா வருதுங்க? எங்கே போய் வாங்குறது, என்ன இது?
இது விலையெல்லாம் கம்மி விலை தானுங்க. விலையே ரொம்ப கம்மி விலை தான். 2950 ரூபா வருதுங்க. அப்புறம் வாங்குறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் பீளமேட்லிங்க. அப்புறம் நீங்கள் வந்து வாங்குறதுக்கு சிரமமாக இருந்ததுனாலும் கூட தூரம் தொலைவில் இருக்கிறவியெல்லாம் இங்கே வர முடியாதுன்னு வைங்க. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணி ஆன்லைனில் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இந்தியாக்குள்ளே எங்கே வேணாலும் ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்குறாங்க. அப்புறம் மறுக்கா இது மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது இந்தியாலேயே நம்ம கம்பெனி மட்டும்தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க.